வணக்கம். திருப்பாவை ஆண்டாள் அருளியது மூன்றாவது பாசுரம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும் மாறி பெய்து ஊங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயல் உகள பூங்குவளை போதில் பொறி வண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். நல்ல பாட்டு. ஏன் மழை நல்ல மழையா இருக்கணும்? மழை என்னென்ன பிரச்சனை பண்ணுன்னு நம்ம எல்லாருக்கும் சமீபமா தெரியுது. அதனாலதான் ஆண்டாள் எம்பெருமான் நாராயணனை நல்லபடியான பிரார்த்தனை செஞ்சா. பிரார்த்தனை கடவுள் நம்பிக்கை உள்ளவங்களா இருந்தாலும் இல்லாட்டியும் நல்லபடியா பிரார்த்தனை பண்ணுனா அதற்கு வலிமை உண்டுன்னு பெரிதாக கடவுள் நம்பிக்கை இல்லாத தன்னம்பிக்கை அறிஞர் MS Udayamoorthy அவர்கள் எண்ணங்கள் அப்படிங்கிற ஒரு புத்தகத்துல ரொம்ப தெளிவா எழுதியிருக்கார். எண்ணுக நல்லன, எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும்னு பாரதி சொல்றார். அதாவது பிரார்த்தனைக்கு வலிமை உண்டு. அப்போ ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி யாரு? நாராயணன் 10 அவதாரம் எடுத்திருக்கார். நம்ம தினந்தோறும் ஏகப்பட்ட அவதாரம் எடுக்கிறோம், அது தெரியும், உங்களுக்கும் தெரியும், நம்மளுக்கும் தெரியும். வெளியில உள்ள வீட்டுல நேரத்துக்கு ஏத்த மாதிரி. நாராயணனுக்கு 10 அவதாரம் தான். மச்சம், கூர்மம், வராகம், வாமனம், சிம்மம், ராமன், பரசுராமன், கிருஷ்ணன், பலராமன், கல்கி. மச்சம்னா மீன், கூர்மம்னா ஆமை, வராகம்னா பன்றி, சிம்மம்னா நரசிம்மன், வாமனம்னா குறுகிய வடிவம், 3 அடி, 3 அடி உயரம் உள்ள மனுஷர், டுவார்ஃப் அப்படிம்பாங்க ஆங்கிலத்துல, வளர்ச்சி இல்லாதவர். முந்தானை முடிச்சு அப்படிங்கிற கே பாக்யராஜ் அவருடைய படத்துல தவக்கலைன்னு ஒரு பாத்திரம் வரும் இல்லையா, அந்த மாதிரி ஓங்கி உலகளந்த உத்தமன், உலகத்தையே அளந்துட்டார். மகாபலி சக்கரவர்த்தி வாமன அவதாரத்துல என்ன நடந்ததுங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கையில பொட்டி இருக்கு, அதுவே சொல்லும், பாத்துக்கோங்க. நம்ம அந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணுனா நாராயணனை ஏன் உலகளந்த பெருமாளை பிரார்த்தனை பண்ணணும்? மேகம் வானத்துல இருக்குது, வானத்தை அளந்தவன் வாமனன். ஆமா, அப்போ மழை அளவா நல்ல மழையா பெய்யும், அளவா இருக்கணும் மழை இல்லையா? இல்லைன்னா என்ன ஆகும்?
நகைச்சுவையா சொல்லுவாங்களே, நம்ம ஆத்த போய் பார்க்கறது வேற, ஆறு நம்மளை பார்க்க வரும். நம்ம ஆறுல குளிக்கிறது வேற, ஆறு நம்மளை குளிப்பாட்டிரும். ஆகவே தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும் மாறி பெய்து. ஒரு மாசத்துக்கு 3 நாள் மழை, 27 நாள் வெயில், இதுதான் கணக்கு. நீங்க மெட்டீரியாலஜிஸ்ட கேட்டு பாருங்க, ஆமா சொல்லுவாங்க. ஊங்கு பெருஞ்சென்னுள் ஊடு கயல் உகழ, நெல் வயல் அப்படியே குலுங்குது கதிர்மணிகள். அந்த நெல் வயல்ல மீன் துள்ளி விளையாடுது. வளம், அவ்வளவு ஒரு வளம். இப்பதான் வயலெல்லாம் வீடாகுது, வீடெல்லாம் தரைமட்டம் ஆகுது. பாக்கிறோம்ல, வயல் வீடாகும், வீடு தரைமட்டமாகும், பிறகு வயலாகும், அப்படிதான் ஆகும் போல. ஆனால் இந்த பிரார்த்தனையை செஞ்சோம்னா தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஊங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயல் உகழ. கயல்னா மீன். மதிப்பிற்குரிய மணிரத்னம் எடுத்த படம் கூட மீனவர்கள் வாழ்க்கையை தான் பேசுது. கயல் கயல்னு ஒரு தொலைக்காட்சி தொடர் கூட வரும், பார்த்திருப்பீங்க. கயல்னா மீன். தேங்காதே புக்கு இருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள். அதுக்கு முன்னாடி பூக்கள் பூத்து குலுங்குது. அந்த பூவுல போய் வண்டு தேன் எடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே களைப்புல பூவுலயே தூங்குது. சில பேர் பாத்தீங்கன்னா ஹோட்டல்லயே சாப்பிட்டுட்டு தூங்கிடுவாங்க. அவ்வளவு நல்ல சாப்பாடா இருக்கலாம், அல்லது ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிடுறவங்களா இருக்கலாம், அல்லது உண்ட மயக்கம், வேற ஒண்ணும் இல்லை. ஊங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயல் உகழ பூங்குவளை போதில் பொறி வண்டு கண் படுப்ப, வண்டு கண் படுப்ப, கண் மயங்குது. பூங்குவளை, குவளை பூ, அப்படி ஒரு வளம். அப்புறம் அடிப்படை என்னங்க? நல்ல மழைங்க. நல்ல மழை பெஞ்சா நல்ல விளைச்சல், நல்ல விளைச்சல் இருந்தா பசுமாட்டுக்கு மேய்ச்சல், புல் நல்லா சாப்பிடும் மாடு. பசுமாடு சாப்பிட்டா என்ன பண்ணும்? சேர்த்து வச்சுக்குமா உடம்புல? நம்மள மாதிரி நல்லா சம்பாதிச்சு சம்பாதிச்சு யாருக்கும் தெரியாம சேர்த்தா வச்சுக்க போறோம்? கிடையாது. பசுமாடு செய்யுமா? செய்யாது. அது என்னமா தரும்? பாலா கொடுத்துரும் வெளியில. வள்ளல் பெரும்பசுக்கள், வள்ளல் பெரும்பசுக்கள். வள்ளல்னாவே நம்மளுக்கு யார ஞாபகத்துக்கு வரும்? தெரியும் சார், சத்யராஜ் நடிச்ச படம், சந்தோஷம். கூடவே கர்ணனை ஞாபகத்திற்கு வருகிறதா? வரணும். கர்ணன் உங்க ஞாபகத்துக்கு வரணும். சூரிய பகவான் பெரிய தங்க கட்டிய கர்ணன் கையில கொடுத்தாராம், வச்சுக்கோன்னு. கர்ணன் உடனே யமுனா நதிக்கரையில போட்டுட்டு, யமுனையே, யார் ஒருவன் தினந்தோறும் ஏழைகனுடைய பசியை தீர்க்கிறானோ அவனுடைய கையில் இந்த தங்க கட்டி கிடைக்கட்டும்னாராம். அதான் வள்ளல். பசு அப்படிப்பட்ட வள்ளல். ஏன்?
புல்லு போடாதவன் கறந்தாலும் பசுவ அடிக்கிறவன் கறந்தாலும் பால் அது கொடுத்தே தீரும். வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள். இந்த காலத்துலதான் டம்ளரை வச்சுட்டு பால் கறப்பாங்களோ அல்லது படியை வச்சுட்டு பால் கறக்குறாங்க. அப்பெல்லாம் குடத்தை வச்சு பால் கறப்பாங்க. வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். இப்ப பாக்குறோம், தண்ணீர் இருந்த இடமெல்லாம் வீடு கட்டினோம், வீடு கட்டிய இடமெல்லாம் தண்ணீர் இருக்கிறது. இப்பொழுது பதிலுக்கு பதில். அம்மா கொஸ்டின் பேப்பரை கொடுத்து வாத்தியாரு ஸ்டூடெண்ட்டை பயமுறுத்துறாரா? ஸ்டூடெண்ட் ஆன்சரை எழுதி படிக்கும் போது வாத்தியாரை பயமுறுத்துறாரு இல்லைங்களா? அந்த மாதிரிதான். ஆகவே ஆண்டாள் சொல்லுவது வாமனன். நாமக்கல் நரசிம்மர் கோயிலுக்குள்ள வலது பக்கம் பாத்தீங்கன்னா வாமனரை பார்க்கலாம். அதே மாதிரி நாமக்கல்ல மலைக்கோயில் இருக்கு, ரங்கநாதர் கோயில், அங்கேயும் வாமனரை பார்க்கலாம். வாமன அவதாரத்தை பார்க்கணும்னா நீங்க இந்த கோயிலுக்கு வரலாம். எங்களுக்கு தெரிஞ்சு தெரியாம இருக்கலாம். கேரளாவில மகாபலி சக்கரவர்த்தி வாமன பெருமாளால் மறு அவதாரம் தந்த நாள் தான் திருவோணம். ஆமா, ஓணம் பண்டிகைங்கிறமே அதுதான் அங்கே மிக பிரபலமாக கொண்டாடப்படுகிறது. வாமன பெருமாளை அவர்கள் மிகுந்த அக்கறையோடு பிரார்த்திக்கிறார்கள் என்பதாக நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஏன்னா பரசுராமனுக்கான நாடு கேரளா, பரசுராமன் இருந்த இடம் அது. ஆகவே ஆண்டாள் இதை திரும்ப திரும்ப சொல்லுகிறாள், பிரார்த்தியுங்கள். யாரை பிரார்த்திப்பது? நல்ல மழை வேணும், நல்ல விளைச்சல் வேணும், நல்ல பசுமாடு, நல்ல பால் வரவு, அதெல்லாம் வேணும் அப்படின்னா தயவு செய்து இந்த பிரார்த்தனையை பெருமாள் கோயில்ல போய் சொல்லுங்கன்னு ஆண்டாள் சொல்றாங்க. இப்ப மாறி போயிருக்கு, எவ்வளவு சிரமப்படுறோங்கிறது தெரியும் நமக்கு. அதெல்லாம் இல்லாமல் இருப்பதற்கு இதை செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ், தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.